இன்னைக்கு முதலியார் பிள்ளைமார் சமுதாயம் வீழ்த்தப்பட்டு விட்டது, வீழ்த்தப்பட்டு விட்டது. வீழ்த்தப்பட்டதுன்னா என்ன ஆயிடுச்சு? தோக்கடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். வீழ்த்தப்பட்டு விட்டது, ஒடுக்கப்படுகின்றது, நம்மளை ஒடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தமிழக நீதி சங்கத்தை இன்னைக்கு எப்படியாவது காலி பண்ணி இவனை ஓரமா உட்கார வச்சிடணும்னு நிறைய பேர் பிளான் பண்றாங்க. யார் பண்றாங்க தெரியுமா? ஏற்கனவே சங்கம் வச்சிருக்கதான் பண்ணின்னு இருக்கான். இதை எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சுட்டு நான் வந்து குடல் அறுவை சிகிச்சை டாக்டர், எவ்வளவு மக்களை உயிரை காப்பாத்திருக்கிறேன். விளையாடிட்டு இருப்போம்னா மக்கள் சேவைக்காக எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து தான் நம்ம வந்திருக்கிறோம். அண்ணா எப்படி ஒரு இதயம் தாங்கும் ஒரு இதயமோ, நான் இந்த சமுதாய பணி வரதுக்கு முன்னாடி என் இதயத்தை எதையும் தாங்கக்கூடிய இதயமாக மாற்றிக்கொண்டு எதற்கும் கவலைப்படாமல் எமனே வந்தாலும் சவால் விட்டு நான் நிற்பேன். எவன் வரீங்களா வாங்க, நல்லதுக்காக நான் நிற்க போகிறேன். அப்படி பண்ணும்போது எனக்கு எதிர்ப்பு வந்தால் நான் சமாளிக்க நான் தயாராக இருக்கிறேன். என் மக்கள் என் பின்னாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு எந்த சங்கத்திலும் இளைஞர்கள் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இளைஞர்கள் எந்த சங்கத்திலும் கிடையாது. இன்னைக்கு நாம் வீழ்த்தப்பட்டோம், ஒடுக்கப்பட்டு விட்டோம். காரணம் அதுக்கு ஒற்றுமை இல்லை. ஏன் ஒற்றுமை இல்லை? ஏன் ஒற்றுமை இல்லை என்றால் நம்ம உட்பிரிவு பேசி பிரிஞ்சிருக்கிறோம். தொண்டை மண்டல சைவ வேளாளர் சங்கம் தனி, துளுவ வேளாளர் சங்கம் தனி. துளுவ வேளாளர்களே பார்த்தா உயர்குடி துளுவ வேளாளர், தொண்டை மண்டல துளுவ வேளாளர், சாதா துளுவ வேளாளர். அடுத்து senguntha mudaliyar. செங்குந்த முதலியாரும் நாங்கள் கைக்கோளர்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க, செங்குந்தர்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. இந்த செங்குந்தர் கைக்கோளருக்குள்ளேயே பெருக்கூட்டம், சிறு கூட்டம், பெருத்தாலி கூட்டம், சிறுத்தாலி கூட்டம். அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது இல்லை. இப்படியே நம்ம உட்பிரிவு பேசி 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 வீணா போயிட்டோம். உட்பிரிவை மறந்து ஒற்றுமை என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கு தான் இந்த சமுதாயம் முன்னேறும்.